வீடு நூலகமாக மாறப்போகிறது. கவிஞர் பகுத்தறிவு தாசன் தகவல். பண்பாடுமிக்க சமுதாயத்தை உருவாக்குவதில் நூலகத்தின் பங்கு முக்கியமானதாகும் என கவிஞர் பகுத்தறிவு தாசன் தெரிவித்தார். இவர் பெரியாரின் வழித்தோன்றல், போராளி, கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் என்ற பன்முக திறமை கொண்டவர். பல்வேறு நூல்களை எழுதி சரித்திரம் படைத்துள்ளார். தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலையில் உள்ள ஆர் எம் எஸ் காலனியில் சொந்த இடத்தில் படிப்பகம் திறக்க ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக கவிஞர் பகுத்தறிவு தாசன் பேசுகையில், நூலகம் இயக்கம் தற்போது விரிவாக விரிவடைந்துள்ளது. வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற தாக்கம் அனைவரிடமும் அதிகரித்துள்ளது. இலக்கியம் படித்தவர்கள் மேன்மை அடைவதுடன் அடுத்தவர் துயர் துடைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் உருவாகும். நல்ல மனிதனை, பண்பாடுமிக்க சமுதாயத்தை உருவாக்குவதில் நூலகத்தின் பங்கு முக்கியமானதாகும். தற்போது படிப்பகம் தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதன் வாயிலாக இப்பகுதியில் இருந்து தலை சிறந்த கல்வியாளர்கள் உருவாக வேண்டும் என்பதே முதன்மை நோக்கமாகும். குழந்தைகளிடம் வாசிப்பு பழக்கத்தை உருவாக்க வேண்டும். அதனை குறும்படங்கள் வாயிலாக அவர்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அவர் கூறினார். மேலும் இந்த நூலகத்தில் ஆயிரம் புத்தகங்கள் வைக்கப்பட உள்ளதாகவும், அதில் பெரியார் வாழ்க்கை வரலாறு, இலக்கியம், கவிதை சார்ந்த புத்தகங்கள் இடம்பெற உள்ளதாகவும் கவிஞர் பகுத்தறிவு தாசன் கூறினார்.
அதைத் தொடர்ந்து கம் தமிழக கவிஞர் பேரவை என்றதை நான் கூட்டினேன். எனது பதினெட்டு வயதில் இருபது பேர் கொண்ட அந்த குழுவில் நான் எனக்கு வழங்கப்பட்ட அந்த கவிஞர் பகுத்தறிவுதாசன் என்கிற பெயர் என்று இன்றைக்கும் என்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறது, புகழ் அளித்து கொண்டிருக்கிறது. பெரியாரின் பாணியிலே சொல்லப்போனால் புகழ், பாராட்டு, பதவி எல்லாம் வீண், பதவியே வேண்டாம் என்று தான் அரசியலை ஒதுக்கினார். அதன் பாணியிலே கடன், எனது கடன் பணி செய்து கிடப்பது என்பதை நாங்கள் உணர்ந்து அண்ணாவின் பாணியிலே சென்று கொண்டிருக்கிறோம். அதன்படி நாங்கள் இறுதி வரை செல்வோம். நூல்கள் மிக முக்கியமானது. இப்போதைக்கு உள்ள இந்த மானிடர்கள், இன்றைய சமுதாய சந்ததிகள், ஜெனரேஷன் மிக மோசமான நிலையில் சாராயம் என்றும் மது என்றும் மாது என்றும் சூது என்றும் கேம்களில் விளையாடி நிறைய பொருட்களை இழப்பதுடன் அவர்கள் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரம் கையில் செல்போன்கள் உள்ளது. அதை மாற்றி அமைப்பதே எனது நோக்கம். அதன் குறிக்கோளாக நான் இந்த படிப்பகத்தை கட்டி கொண்டிருக்கிறேன். இன்னும் நூல்களை வெளியிட்டு கொண்டு எழுதி கொண்டிருக்கிறேன். நான் புதிதாக ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய வகையில் நூல்களை எழுதியிருக்கிறேன். அன்பில் அன்பில் மகேஷ் அவர்களிடம் கேட்டபோது நான் தான் வந்து திறந்து வைப்பதாக சொன்னார். இதை வீரமணி ஐயாவும் வருவதாக ஒத்துக்கொண்டிருக்கிறார் ஆசிரியர் அவர்கள். விரைவில் இது நடைபெற நான் இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கிறேன். இன்னும் புக்கு எழுதுவேன், சாகும் வரை எழுதுவேன். பெரியார் நூற்றாண்டு சிறப்பிதழ் வரலாற்று சரித்திரம் சுய சரிதையாக கவிஞர் கவிஞ கவிஞர் கருணானந்தம் உங்களுக்கு தெரியும், ஐநூறு நூ பக்கங்கள் கொண்ட புக்க நூலை எழுதினார். அது அனுராகம் என்ற பதிப்பகத்தில் வெளியானது. அதைத் தொடர்ந்து மதியம் மரியம் பதிப்பகம் என தாயார் பெயரில் துவங்கப்பட்ட இந்த மரியம் பதிப்பகத்தில் அவர் கவிஞர் கருணானந்தம் மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார். என்னை என்னை பெரும் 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 ஆளான ஆளாக என்னை உருவாக்க வேண்டும் என்ற ஆசீர்வாதத்துடன் அவர் ஆசீர்வாதத்தின்படி பெரியாரின் வழியில் நான் நடப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். விரைவில் நீங்கள் அனைவரும் வியக்கும் வண்ணம் ஆசிரியர்கள், ஆசிரியர் வீரமணி ஐயா, முடிந்தால் முதல்வர், எல்லோரும் நான் பிறந்த இந்த இடத்தில் வந்து என்னை சிறப்பித்து நூல்களின் அருமைகளை மக்களுக்கு போதிப்பார். செல்களை ஒழிப்போம், நாம் வென்று காட்டுவோம், திராவிடம் வெல்லும். இதுவே எனது உயிர் மூச்சாக செயல்படுவேன் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.